Welcome to T N P S C Maths. நான் உங்கள் Jayapal. A equal to Z equal to one, B equal to Y equal to two, C equal to X equal to three இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறானது அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக மேக்ஸில் உங்களுக்கு ஏதாவது ஆன்சர் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு டைம் சேவ் ஆகும். அதுலேயே அவங்க அந்த நாலு ஆப்ஷனையும் செக் பண்ணுற மாதிரி கொஸ்டின் கொடுப்பாங்க. இதுவும் டைம் வந்து போகிற அளவுக்கு. இப்போ எது தவறானது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது, நாலு ஆப்ஷன்லையுமே நம்ம செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நல்லா தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கேற்றாப்படி கொஞ்சம் நம்ம ஸ்பீடாகவும் நம்ம பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ரீசனிங் கொஸ்டினில் நான் ஆல்ரெடி உங்களுக்கு ரீசனிங் டாப்பிக்கில் ஒன்று நான் சொல்லியிருக்கேன். அண்டு இப்போ தெரியாதவங்க ஒரு விஷயம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா ரீசனிங் டாபிக் இப்போ பத்து கொஸ்டின் கேட்க போகிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாடலில் நீங்கள் ஆல்பபெட் லெட்டரையும் அதோட ஃபார்வேர்டில் ஏபிசி, அதாவது ஏபிசிடி ஃபார்வேர்டில் ஒன் டூ த்ரீலேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும், ரிவர்ஸில் க்ரீன் கலர் நோட் பண்ணியிருக்கல, ரிவர்ஸ்லையும் ஒன் டூ த்ரீ நீங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நோட் பண்ணிருங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எம் வரைக்கும் இந்த சைடு நோட் பண்ணிவிட்டு ஏல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஏல ஸ்டார்ட் பண்ணி எம் வரைக்கும் நோட் பண்ணிவிட்டு அடுத்து இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ என்லேருந்து ஆரம்பித்து இந்த சைடே எப்படியோ நீங்கள் இசட் வரைக்கும் முடிச்சிடலாம். இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட் லெட்டர். இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, A equal to Z equal ஒன்று சொல்கிறாங்கல்ல. இப்போ நீங்கள் நோட் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏவும் இசட்டும் அதோட பொசிஷன் ஃபார்வர்டில் ரிவர்ஸில் ஒன்று. அதே போல் பி ஒய்யும் ரெண்டு தானே. ஸோ இந்த மாதிரி தான் அவங்க மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கண்டிஷனில் எது தவறு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், எம் ஈக்குவல் டு என்ன, ஸோ எம் ஃபார்வேர்டில் தேர்ட்டின்னு, ரிவர்ஸ்லேயே வந்துட்டு அந்த தேர்ட்டின் தானே. அப்போ இது கரெக்டு. ஓகேவா, இது கரெக்டு. நெக்ஸ்ட்டு ஏவும் இசட்டும் ஒன்று அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஃபார்வர்டு பொசிஷன் தானே. அப்போது எம்மும் ப்ளஸ் என்னும் ஃபார்வர்ட் பொசிஷன் என்ன, பதிமூணு தானே. ஓகே, இங்கே பதிமூணு ப்ளஸ் பதிமூணு இருபத்தி ஆறு அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா, அதே போல் எல்ஓ, ஸோ எல்ஓ ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட் தானே. அது வந்து எத்தனாவது லெட்டர், பன்னெண்டாவது லெட்டர் தானே. ஸோ அப்போது இங்கே ஆக்சுவலாக வந்து இங்கே டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு கிடைக்கும், இங்கே டுவெல் ப்ளஸ் டுவெல் அப்படின்னு கிடைக்கும். அதே போல் ஏவும் இசட்டும், ஏவும் இசட்டுமே அவங்க கொடுத்துருக்கிறதுலே ஒன்றுன்னு இருக்கா. ஸோ அப்போ ஏ ஒன்று ப்ளஸ் இசட்டு ஒன்று. அப்போ இந்த சைடு நீங்கள் டோட்டல் பண்ணீங்க அப்படின்னா பன்னெண்டு ப்ளஸ் பன்னெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு இருபத்தி ஆறு அப்படின்னு கிடைக்குது. அப்போ இதுவும் கரெக்ட். ஓகேவா, இப்போ அடுத்தது இங்கே ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சின்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ ஏ ஒன்றுன்னு இருக்கும், பி ரெண்டுன்னு இருக்கும், சி மூணுன்னு இருக்கும். அதே போல் ரிவர்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இசட் ஒன்று ஒய் ரெண்டு எக்ஸ் மூணு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இதையும் கூட்டினால் ஈக்குவலாக தான் வரும். இப்போ நீங்கள் மூணு நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக அது கரெக்டாக இருந்தால் நாலாவது தான் தவறாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிடலாம். ஸோ இது ஒரு மெத்தட். அடுத்து இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இதில் எப்படி சார் நாங்கள் டைம் சேவ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கொடுத்துருக்க நாலு ஆப்ஷனில் உங்களுக்கு ஓரளவுக்கு எது ஃபாஸ்ட்டாக ஐடென்டிஃபை பண்ண பாசிபிள் இருக்கோ அதை நீங்கள் யோசிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நம்ம இது எல்லாத்தையும் கூட்டி அதோட பொசிஷன் என்ன அது எல்லாத்தையும் நம்ம கூட்டி மென்ஷன் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலான்னா இது வந்து ஒரு மூணே மூணு லெட்டர் தான் இருக்கும். ஈயோட பொசிஷன் அஞ்சு, ஜியோட பொசிஷன் ஏழு, ஆனால் ஜேவோட பொசிஷன் என்ன அப்படின்னா பத்து. அவங்க என்ன கேட்குறாங்க, இந்த மூணு வந்துட்டு பகா எண்களா ப்ரைம் நம்பரா அப்படின்னு கேட்குறாங்க. அஞ்சும் ஏழும் ப்ரைம் நம்பர், ஆனால் பத்து வந்து ப்ரைம் நம்பர் கிடையாது. இதுலேருந்தே இது தவறானது அப்படிங்கிறத அந்த ஸ்பாட்லேயே நீங்கள் எடுத்தோடனே இந்த நாலாவது ஆப்ஷன் வந்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எந்த ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணால் ஓரளவுக்கு நம்மளுக்கு ஃபாஸ்ட்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியுமோ அதையும் நீங்கள் பண்ணலாம். ஓகே, நான் எல்லா விதங்கள்லையும் யோசிச்சு சொல்கிறேன். அப்படி சொல்லும்போது தான் நீங்கள் எதை சூஸ் பண்ணணும். இப்போ நான் அதை சொல்லாமல் இதை மட்டுமே நான் பண்ணேன் அப்படின்னாலுமே மற்றது என்ன ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் அந்த இடத்துல யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ அதான். ஸோ நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் போகிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நம்மளோட பேட்சில் ப்ரீவியஸ் இயர் மேத்ஸ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ இதுக்கப்புறம் வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு இந்த வீக் அப்புறம் வராது. ஸோ ஒன் வீக் மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் யார் என்கிட்ட ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் எக்ஸ்ப்ளனேஷன் கொஸ்டின் வரும், எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் வரும். ஓகேவா? மற்றபடி காமனாக வாட்ஸ்அப்லேயும் டெலிகிராம்லேயும் just question and answer Q மட்டும் நான் ஷேர் பண்ணுவேன். ஓகே, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நிறையா இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. உண்மையாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே டைம் ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஓகேவா?